அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாதுகாக்கப்பட்ட வேதம். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதுடையவர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு வஹி என்னும் வேத வெளிப்பாடு அருளப்பட்டது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3851 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் வெளிப்படாத காலத்தில் சுமார் 7ஆம் நூற்றாண்டில் இந்த வேதமறை இறக்கி அருளப்பட்டது. இன்றைக்கு நவீன அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள் வியக்கும் விதமாக குர்ஆனுடைய நவீன அறிவியல் மிகச்சிறந்த வகையிலே பார்க்கப்படுகிறது. அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள் வியக்கும் விதமாக குர்ஆன் நவீன அறிவியலை உள்ளடக்கியுள்ளது. இதுவே குர்ஆன் படைத்தவனால் அருளப்பட்டது என்பதற்கு போதிய ஒரு சான்றாகும். குர்ஆன் இறங்கிய முதல் இறைவசனம் ஓதுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 96 வசனம் 1. அதேபோன்று அது இறுதியாக இறக்கியருளப்பட்ட வசனங்களுடைய பட்டியலில் இன்று உங்களுடைய மார்க்கத்தை, வாழ்க்கை நெறியை உங்களுக்காக நாம் முழுமையாக்கிவிட்டேன், எனது அருட்கொடையை உங்கள் மீது நிறைவு செய்துவிட்டேன். அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 3 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மூல மொழி அரபி. தகவல் தொடர்புக்கு மிகவும் பொருத்தமான வளம் கொண்ட மொழி. ஆழ்ந்த கருத்துச் சொரிவு, உயரிய இலக்கிய நடை, இனிய ஓசை நயம் போன்ற எண்ணற்ற சிறப்புகளை கொண்டது என்பதோடு மாத்திரமல்லாமல் இன்றைய உலகின் 30 கோடிக்கும் அதிகமான மக்களுடைய தாய் மொழி என்பதும் இங்கே நாம் சிந்திப்பதற்கு ஒன்றாக அமையப்பட்டிருக்கிறது.
வேதமறை குர்ஆன் அருளப்பட்ட மூல மொழியிலேயே இன்றும் ஓதப்படுகிறது என்பது ஒரு ஆச்சரியத்திற்கு உட்பட்ட ஒன்று. அதே போன்று மூல மொழியிலேயே இந்த வேதமறை குர்ஆனுடைய வசனங்களை மரணம் செய்திருப்பார்கள். 23 ஆண்டு காலம் சிறுக சிறுக அருளப்பட்ட வேதமறை குர்ஆன் அது ஓலைச்சுவடிகள் இன்னும் பல வஸ்துக்களிலே எழுதி பதிவு செய்யப்பட்டது. இந்த பணிக்காக வேண்டி சிறந்த எழுத்தாற்றல் மற்றும் நினைவாற்றல் கொண்டவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதையும் இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயல்பாகவே அரபுகள் நினைவாற்றல் மிக்கவர்கள், மரணம் செய்வதிலே வல்லவர்கள். வரலாற்று பூர்வமான தங்களுடைய மூதாதையர்களுடைய நெடிய பெயர் பட்டியலை தலைமுறை தலைமுறையாக மனப்பாடமாக ஒப்புவிப்பார்கள். அந்த அளவிற்கு மரணம் செய்கின்ற ஆற்றல் மிக்கவர்கள். இத்தகைய சிறப்பியல்புகள் கொண்ட நபித்தோழர்கள் வேதமறை குர்ஆனால் அந்த குர்ஆனை மரணம் செய்தார்கள். இதன் மூலம் குர்ஆனுடைய ஒளி வரி வடிவங்களில் அச்சாரம் மாறாமல் பதிவு செய்யப்பட்டது. அத்தோடு பல நூறு நபித்தோழர்களால் மரணம் செய்யப்பட்ட வேதமறை குர்ஆன் தொழுகையில் ஓதப்படுவதும் அதன் பாதுகாப்பின் மற்றொரு காரணம் என்று கூட தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அருளப்பட்ட இந்த வேதமறை குர்ஆன் ஒரு புள்ளி கூட மாறாமல் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதமறை குர்ஆனை ஓதி அதில் வழிகாட்டப்பட்டிருக்கக்கூடிய நெறிமுறைகளை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.